ஃபர்ஸ்ட் உங்க கூகுள் குரோம் ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஓப்பன் பண்ணிட்டு இங்க டிஜி லாக்கர்ஸ்னு இருக்குல்ல, அதை அதே மாதிரி போட்டு சர்ச் பண்ணிக்கோங்க. சர்ச் பண்ணா ஃபர்ஸ்ட் ஒரு வெப்சைட்டு ஃபர்ஸ்ட் டிஜி லாக்கர் கவர்மெண்ட் இருக்கும், அதை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வெப்சைட்குள்ள வந்தால் இப்படிதான் இருக்கும். ஃபர்ஸ்ட் நீங்க இதில் உங்களுக்கு வந்து ஃபர்ஸ்ட் இதை லாகின் பண்ணிக்கணும். லாகின் ஆர் ரெஜிஸ்டர் பண்ணிக்கோங்க. உங்க மொபைல் நம்பர் கொடுத்து லாகின் பண்ணிக்கோங்க. நான் ஆல்ரெடி லாகின் பண்ணியிருந்ததுனால லாகின் பண்ணியிருந்தாலும் உங்களுக்காக திருப்பி லாகின் பண்றேன். ஓகே, நான் ஆல்ரெடி லாகின் பண்ணி வெரிஃபிகேஷன் பண்ணியிருந்தேன். ஸோ அதனால எனக்கு லாகின் ஆகுது. அப்படி இருந்தாலும் ஒன் டைம் ஒன் டைம் வச்சு இதுவாகும். ஸ்கிப் பண்ணிட்டீங்களா? இப்போ வந்து எங்க உங்களுக்கு கேட்டிருக்கோம், ஆதார் கார்டு வச்சு எடுக்கணுமா இல்லை கிளாஸ் மார்க் ஷீட்டான்னு இருக்கும். நம்ம இதுங்க நமக்கு வேண்டியது மார்க் ஷீட் தான். ஸோ மார்க் ஷீட் கிளிக் பண்ணிக்கலாம். நான் ஆல்ரெடி எடுத்திருக்கிறதுனால எனக்கு டென்த் மார்க் ஷீட் வருது. ஆனாலும் உங்களுக்கு எப்படி எடுக்கணுன்றதை நான் சொல்றேன். வியூ ஆல் கொடுத்துக்கோங்க. அதாவது இங்க வந்து bank, finance, service and insurance அது மாதிரி இருக்கும். இங்க எஜுகேஷன் அண்ட் லேர்னிங் இருக்குல்ல, இங்க வந்து வியூ ஆல் கொடுத்துக்கோங்க. வியூ ஆல் கொடுத்ததுக்கு அப்புறம் இப்போ வந்து நம்ம வந்து தமிழ்நாடு, ஓகேவா? தமிழ்நாடு வந்து ஸ்டேட் கவர்மெண்டோட இது. ஸோ நம்ம வந்து ஷார்ட் லிஸ்ட் பண்ணிக்கலாம். எப்படின்னா இப்போ வந்து ஏ டு இசட்ல இருக்க ஏல இருந்து இசட் வரைக்கும் ஆர்டரா இருக்கும் நேம். இதுவே இசட் டு ஏனா இசட்ல இருந்து, அதாவது பின்னாடி இருந்து முன்னாடி வரைக்கும் ஆர்டரா இருக்கும். அதனால நம்ம இசட் டு ஏல இருக்க நேம் சூஸ் பண்ணிக்கலாம். பாருங்க, யோகி அந்த மாதிரி இருக்கா? ஸோ இதில் நம்ம இப்படி ஸ்க்ரோல் பண்ணிட்டே போகலாம். ஸ்க்ரோல் பண்ணிட்டே போயிட்டு நம்ம ஃபர்ஸ்ட் இங்க ஸ்டேட்ல கொடுத்துக்கணும். ஸ்டேட்ல கொடுக்காம விட்டதுனால தான் நமக்கு இவ்வளோ கஷ்டமா இருக்கு. நம்ம ஸ்டேட்ல போயிட்டு தமிழ்நாடு கிளிக் பண்ணிட்டோம்னா இப்போ இது ஷார்ட்டஸ்ட் எழுது ஈஸியா இருக்கும். வந்துருச்சா தமிழ்நாடு? இப்போ இதுல வந்து உங்களுக்கு கிளாஸ் வைஸா இருக்கும். கிளாஸ் டுவெல்த் மார்க் ஷீட்டா, இல்ல கிளாஸ் பாசிங் சர்டிபிகேட்டா, இல்ல கிளாஸ் டுவெல்த் மார்ஜின் சர்டிபிகேட்டா அந்த மாதிரி கேட்டிருப்பாங்க.
இதுல வந்து நம்ம டுவெல்த் மார்க் ஷீட் எடுக்கலாம். ஆனா வந்து டூ தௌசண்ட் டுவெண்ட்டி த்ரீக்கு முன்னாடி இருக்கிறது மட்டும் தான் இப்போதைக்கு அவைலபிள் இருக்கு. ஓகேவா? ஸோ இப்போ நம்ம டென்த் மார்க் ஷீட் எடுக்கிறேன். டென்த் மார்க் ஷீட் எடுத்துட்டோமா, டேட் ஆஃப் பர்த் அதுல வந்துடும். இப்போ நமக்கு வேண்டியது ரோல் நம்பர் மட்டும் தெரிஞ்சா போதும். நீங்க எப்பயும் போல ரோல் நம்பருக்கு மட்டும் ஸ்கூல்ல போயிட்டு ஜஸ்ட் நாம் நீங்க எந்த இயர்ல முடிச்சீங்கன்றதை கேட்டு நான் இந்த இயர்ல முடிச்சேன்னு சொன்னீங்கன்னா அவங்களே உனக்கு உங்களுக்கு ரோல் நம்பர் எடுத்து கொடுத்துருவாங்க. ஸோ அது ஒன்றும் பிரச்சனை கிடையாது. நான் இப்போ என்னோட ரோல் நம்பர் என்ட்ரி என்ட்ரி பண்றேன். அதுக்கப்புறம் எந்த மந்த்து கேட்போம். நம்ம வந்து டென்த் வந்து மே மாசத்துல தான் எப்படி முடிச்சிருப்போம். ஸோ நம்ம மே மாசத்தை கிளிக் பண்ணிப்போம். இயர் நான் வந்து டென்த் வந்து டூ தௌசண்ட் டுவெண்ட்டி டூல முடிச்சேன். ஸோ அதையும் கொடுத்துப்போம். சர்டிஃபிகேட் டைப் வந்து அங்கேயே இருக்கும் ரெகுலர்னு, அதை நம்ம கிளிக் பண்ணிக்கலாம். கொடுத்தீங்கன்னா அவ்வளோதான், கெட் ஏ டாக்குமெண்ட் கொடுத்துப்போம். Your request has been submitted, please wait, confirmation வந்துடும். இப்போ இதுல உங்களுக்கு வந்துடும். ஆதார் கார்டு ஆதார் கார்டு பேஸா உங்களுக்கு வேணும்னாலும் வரும், இல்ல டிஎன் தமிழ்நாடு ஸ்டேட் போர்டு அப்படியும் வரும். இப்போ இதை நம்ம டவுன்லோட் பண்ணிக்கலாம். அந்த டவுன்லோட் சிம்பிள் கொடுத்தா பிடிஎஃப் மூலியமா உங்களுக்கு டவுன்லோட் ஆகும். டவுன்லோட் ஆயிடுச்சு. இந்த பாருங்க, என்னோட சர்டிஃபிகேட் எனக்கு வந்துருச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க அண்ட் கமெண்ட் பண்ணுங்க. உங்களுக்கு இந்த மாதிரி வேற ஏதாவது ஒரு டவுட் இருந்தாலும் கமெண்ட்ல கேளுங்க.